மக்களே, ட்ரெயின் ஏறிட்டோம்.
ஏறிட்டோம், ஏறிட்டோம்.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்கடா. டேய், என்னடா என்ன கான்செப்ட்னே தெரியாம.
மக்களே, ட்ரெயின் ஏறிட்டோம்.
ஏறிட்டோம், ஏறிட்டோம்.
ஆமா, ஏறிட்டோம்.
ஏறிட்டோம். அவ்வளவுதான்.
வெள்ளியங்கிரி பயணம் தொடர்கிறது.
வணக்கம் மக்களே, கோயம்புத்தூர் வந்துட்டோம்.
வந்துட்டோம், வந்துட்டோம், வந்துட்டோம்,
வந்துட்டோம்.
அவ்வளோதான்.
மக்களே, முதல் மலை கடந்து விட்டோம்.
மக்களே, தெரியுறோமான்னு தெரியல.
ஆனா
முத மலை ஏறிட்டோம்.
கை மட்டும் தெரியுது, நல்லா தெரியுது.
கேட்குதா அப்படின்னு தெரில. இப்போ எந்த மலையில் இருக்கோன்னு தெரில. அநேகமாக நாலாவதோ மூணாவது மலையிலையோ ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறிட்டோம்.
வந்து இந்த பிளைன்ஸ்ல வந்து எக்ஸ்பர்ட் அப்படியே
ஹலோ மக்களே, இப்போ எங்கே இருக்கோம்னா நாலாவது மலையில் இருக்கோம். என்னடா சட்டையை கட்டுன்னு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அப்படி தான். ஏறினீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தம்பி என்ன பண்ண போனீங்க, அதை பண்ணுங்க. ஏ போஸ்ட் குடுறா, அந்த போஸ்ட் சும்மா குடுறா, அடி வாங்குற மாதிரி.
ஒரு வீடியோ அந்த சைடு பண்ணலாம்.
எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்துட்டேன்.
ஏய், நம்ம போன பாரு அப்படியே எங்கிட்டு. அதான் போக வேண்டிய ரூட்டு.
ஐயோ,
பரத் எங்கே பாரு, எப்படி பாரு, அங்க பாரு, எங்க போற பாரு.
கிட்டத்தில் உட்காந்து சப்பாத்தி சாப்பிடுறோம்.
நம்மளாம் அல்ட்ரா ப்ரோ லெஜெண்ட் மேக்ஸ்டா. நம்மளாம் அப்படிதான்.
எல்லாத்தையும் போடு ட்ரெஸ்ஸு.
ப்ரோ ஒரு இங்கே பாருங்க, போட்டு அப்புறம் இருங்க.
மக்களே, நாங்கள் இமயமலை இங்கேயே பார்த்துட்டோம். ஆக்சுவலாக இவன் பேச வேண்டிய டைலாக் மக்களே, வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்குன்னு டப்பிங் பண்ணியிருக்கோம்.
இருக்குதுடா. போடா போடா போடா. நிக்காதடா. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. எத்தனை 6 மலை ஏறிட்டோம். இது 7வது மலை அங்கே தான் இருக்குது. அதுதான் ஏறணும்.
என்ன மனுஷன்
மறைச்சிட்டேன். அதோ இவன் தான் ஈசனு. அதான் ஸ்ரீ வச்சேன். அங்கே பாருங்க, அவர் தான் இந்த கோட்.
ஜெயச்சந்திரன். ஓகே ரியல் கோட்.
ஓகே மலையில் சந்திப்போம். பை.
பை.
கிணவுரு.
Jayachandran. Okay the real goat.
நான் அங்கே போகணும். ஐயோ மேகம் நவுறுது, தெரியுதுல. வேல் ஸ்லோ மோஷன் நவுறுது. இங்கே வேறு மேகத்துக்கு மேலே இருக்கோம்டா நம்ம, அதான் மாசு. இவர் அங்கேருந்து அது வெறும் அது என்ன, அது 6வது மலையா?
Ultra legend.
அந்த 6வது மலைக்கு பின்னாடி ஒரு 5 மலை இருக்குது. அஞ்சு மலை தாண்டி இப்போ இங்கே நிற்கிறோம்.
ஏழாவது மலை நிற்கிறோம்.
ஏழாவது முடிக்க இவருங்க மேகமூட்டெல்லாம் நவுறுது.
முடிக்க போகிறோம். மேலே ஒரு 2 கிலோமீட்டர்.
எங்கேருந்து வந்திருக்கோம்னா எங்கடா? ஏ நீயே காட்டுறா.
இன்னும் 5 கிலோமீட்டர்.
கை அப்படியே சும்மா கை எப்படி காட்டு. அங்கேருந்து வந்திருக்கோம். கீழே இருக்கேன். ஆ ஓகே, பை பை.
வா வா அப்படியே. இங்கே வாழ்த்து போட்டுமா?
பேட்டரி ப்ரொடக்ட் பண்றதுக்கா?
இருக்கு, ஆன்ல தான் இருக்கு.
அப்பனா சார்ஜ் ரொம்ப கம்மியாகுமே, 1.5 மணி நேரம் காட்டுமே. ஏன் உனக்கு 2.5 மணி நேரம் காட்டு?
ஏய், பவர் பேங்க்னா அப்படி தான்.
பவர் பேங்க்.